மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற டிக்கெட் டு ஃபினாலேல வந்து 3 டாஸ்க் முடிஞ்சிருச்சுங்க. முதல் டாஸ்க்ல வந்து சுபிக்ஸ் அவர்கள் வெற்றி பெற்றார். இரண்டாவது டாஸ்க்ல வந்து சாண்ட்ரா அவர்கள் வெற்றி பெற்றார். மூன்றாவது டாஸ்க் வந்து பசில் ரொட்டேட்ஸ் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா Vikram அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த 3 டாஸ்க்லையும் வெற்றி பெற்று யார் யார் முதலிடம், யார் யார் கடைசி இடம் எல்லாத்தையுமே இந்த வீடியோல தெளிவா பேசிடுவோம். முதலிடத்தில் விக்கல்ஸ் Vikram, இரண்டாவது இடத்தில் நம்ம சபரி, மூன்றாம் இடத்தில் கமருதீன், நான்காம் இடத்தில் அரோரா, அஞ்சாம் இடத்தில் விஜே பார்வதி, ஆறாம் இடத்தில் சாண்ட்ரா, ஏழாம் இடத்தில் கானா வினோத், எட்டாம் இடத்தில் திவ்யா, ஒன்பதாம் இடத்தில் சுபிக்ஷா. இந்த இடங்கள் தான் வந்து பிக் பாஸோட டிக்கெட் டு ஃபினாலே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவுபடுத்தும். ஒன் செகண்ட் நம்ம வந்து அதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். அதாவது வந்து நேற்று முதல் டாஸ்க்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட வெடிக்கல்ல 3 மணிக்கு தான் அந்த டாஸ்கே முடிஞ்சிருக்குது. அந்த கட்டை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு காலை வந்து வச்ச இடத்துல அப்படியே மாறாம பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த டாஸ்க்ல 6 மணி நேரம் அரோரா வந்து அடுத்தது அரோரானாலே முடியல. கடைசி வெளியில வந்தது வந்து பாத்தீங்கன்னா அரோரா, அரோராக்கு அப்புறம் வந்து சுபிக்ஷா. சுபிக்ஷா முதல் இடத்துல பிடிச்சாங்க இல்லையா? இந்த ஒட்டுமொத்த 3 டாஸ்கையும் கம்பேர் பண்ணும்போது சுபிக்ஷா கடைசி இடத்துல 9வது இடத்துல இருக்கிறாங்க. இதுதான் நம்ம சொல்றது. இந்த வாரம் ஃபுல்லா நடக்கிற டிக்கெட் டு ஃபினாலேல பிக் பாஸ் டீம் யாரை டிசைட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து டாஸ்க் வந்து டஃபா கொடுத்து யார் வேணாலும் மேலே போகலாம், யார் வேணாலும் கீழே வரலாம், யார் வேணாலும் டிக்கெட் டு ஃபினாலாவை டச் பண்ண முடியும், யார் வேணாலும் டிசர்வா மாற்ற முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக டிக்கெட் டு ஃபினாலே நடக்க போகுது. முதல் டாஸ்க்ல வெற்றி பெற்ற சுபிக்ஷா இப்போ மூணாவது டாஸ்க்ல கடைசி இடத்துல இருக்கிறாங்க. இதை தான் நம்ம சொல்ல வரோம். இந்த டாஸ்க்ல யார் வேணாலும் டக்குன்னு மேலே போகலாம், யார் வேணாலும் கீழே வரலாம். இந்த வாரம் முழுக்க அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடக்கிறதுனால பிக் பாஸ் டீம் வந்து டிசர்விங் பர்சனை டிக்கெட் டு ஃபினாலேக்கு அவங்க கூட கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்றோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒன் செகண்ட் லைக் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, பிக் பாஸ் டீம் டிசைட் பண்ணுமா இல்ல வந்து போட்டியாளர்கள் ரொம்ப டஃபா விளையாண்டு அவங்க வெற்றிக்கான அந்த வெற்றி வாய்ப்புகளை வந்து தொடுவாங்களா? அப்படி இருந்தா டிக்கெட் டு ஃபினாலேவை யார் இந்த வரை வெற்றி பெற போறார் அப்படின்னு நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒன் செகண்ட் லைக் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். பிக் பாஸ் லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.